குறித்த தேதியில் இந்த விழாவிற்கு உறுதுணையாக இருந்தால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் நடக்கும், ப்ராப்பரா நடக்கும். மாடு பிடிக்கிறது, கழுத்துல துண்டல் இருக்கக்கூடாது, கையில காப்பு, கழுத்துல துண்டு இருக்கக்கூடாது. கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கும் எவ்வித இடையூறும் செய்ய மாட்டோம் என்றும், வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும், இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் ஏற்படாமல் விளையாடுவோம் என்றும் உளமாற ஒரு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித இடையூறும் செய்ய மாட்டோம் என்றும், வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும், இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் ஏற்படாமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர் நடத்தக்கூடிய தென்போஸ்ட் ஏற விழும் குடிக்கிறீங்க. நம்மளுடைய அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட செயலர் சேர்ந்து இந்த விழாவினை மாவட்ட ஆட்சியர் சேர்ந்து துவக்கி வைக்கிறார்கள். தச்சன்குறிச்சி நாராயணசாமி மேடு பெரிய வருப்பா. மாடு மாடு மூக்காக விட்டுருங்க விட்டுருங்க தம்பி, நல்ல வீரர் விட்டுருங்க. மாடு மூக்காவுக்குள்ள புடிங்கிட்டு போயிருச்சு. இளையராஜா தங்கப்புடையம்பட்டி புல்லட் குரூப் செந்தில் மாடுப்பா. தங்கப்புடையம்பட்டி புல்லட் குரூப் செந்தில் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக நம்மளுடைய துணை முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட கிளை செயலாளர் வழங்கும் இருசக்கர வாகனம் இரண்டும் வழங்கப்படுகிறது. தச்சன்குறிச்சி இளையராஜா சார்பாக தங்கப்புடையம்பட்டி புல்லட் குரூப் செந்தில் மாடுப்பா. ஏ மாடு புடி தம்பி, குறி வச்சா ஏதோ விழணும், விழுமான பாப்பா புடிச்சுப்பா. தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு, நேரடியா புடிங்க. தொட்டுப்பார். முதல் பரிசு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக, விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாகவும், இளைஞர் எழுச்சி நாயகன் துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக பரிசு இருக்கு. துணை முதலமைச்சர் பேர சொல்றோம் தம்பி, அருமையா முடிச்சு முடியாப்பா. அருமையான காலை, அருமையான கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. துணை முதலமைச்சர் சார்பாக சிறப்பு பரிசு அந்த வீரருக்கு. துணை முதலமைச்சர் சார்பாக சட்டத்துறை அமைச்சர் அவர்களும், அண்ணன் மெய்யநாதன் அவர்களும், மாவட்ட செயலர் கே கே செல்லப்பட நேதாஜி சண்டீர் குரூப்ஸ் மாடு ராமப்பா. நேதாஜி குரூப்ஸ் மாடு ராம. பரிசு கொடுக்குற ஈஸியா இருக்கான். இந்த சைடு கொஞ்சம் அப்படியே அடுத்து அமைச்சர் மாவட்டத்தினர் உதயநிதி வழங்க சிறப்பு பரிசு சொன்னே போடு போட்டு போட்டியா தம்பி, புரிஞ்சுப்பார். விளையாட்டு துறையில சீக்கிரம் தான் நம்மளுடைய ஜல்லிக்கட்டு சேர்த்துறாரு துணை முதலமைச்சர். புடிச்சுப்பார், தொட்டுப்பார். அதுக்குள்ள பேரு கல்யாணம் புடிங்க தம்பி. குறி வச்சா ஏற விழணும், முடிச்சு விட்டீங்க போங்க. தொட்டுப்பார். வாடா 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 தங்க புள்ள வாடா வாடா. களமே அதிரணும். தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. துணை முதலமைச்சர் உதயநிதி வழங்கும் சிறப்பு பரிசு இருக்கு. புடி, தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரரா காலை பார்த்தலாம். ஒத்தாள் ஒத்தாள் மட்டும் கொத்தா பிடிக்காத, ஒத்தையா புடி புடிச்சு முடிய தம்பி, விட்டுறாதடா. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா புடி. ஆளையும் சூப்பர், வீரர் சூப்பர். தொந்தரவு பண்ணாத மத்தாளு மத்தாளு தொந்தரவு பண்ணாத. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. ஆத்தாடி ஆத்திய தெரிக்க விடுறீங்களப்பா, தெரிக்க விடுறீங்க. எங்கால நம்ம நல்ல கை முதலமைச்சர் கேட்கணும்.
அந்த சைடு போ தம்பி. மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சு பார், தொட்டு பார். என்ன எல்லாம் பேருக்கு எல்லாம் இருக்கீங்க? ரொம்ப பிடிக்காது தம்பி. தொட்டு பார், தொட்டு பேரு கௌதம் maadu. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் தான் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பார். சூப்பர் மாடு. மாடு உண்மையிலே நல்ல திறமையான காளை. செல்லப்பாண்டி மாடுபிடி வீரரை பாராட்டி சிறப்பு. ஒரு ஆள், ஒரு ஆள், ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி
மாடு சீக்கிரம் வருங்க.
மத்திய ஒன்றிய செயலாளர் புலவாய்ப்பட்டி சண்முகம் மாடுப்பா. மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டி சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சுப்பார், தொட்டுப்பார். அருமையான காளை, அருமையான வீரர். காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரரா காளைன்னு பார்த்தலாம். உற்றாத காளையும் நல்ல முயற்சி, வீரரும் நல்ல முயற்சி. உற்றாத ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றிருப்பார். ஆத்தாடி, கோபத்தை பாருங்க அந்த மாட்டுக்கு. ஆத்தாடி. மாடுபிடி வீரர் வந்து ரொக்க பரிசு வாங்கிட்டு தெரியல, மாடு சீட்டு வரலப்பா.
போங்க, போங்க, மாட்டை ஓட்டிட்டு போயா.
கே கே செல்லப்பாண்டி மாவட்ட செயலர் சார்பாக அண்ணாப்பட்டி கை பழனிசாமி மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சுப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். கண்டா இருந்தாலும் அருமையான மாடுங்க. ஆத்தாடி.
maadu வருது, maadu வருது.
செல்லப்பாண்டி சார்பாக கைக்குறிச்சி அன்பர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட செயலர் திரு கே கே. சூப்பர் மாடு, அருமையான மாடு. நடந்து போது யாருமே பிடிக்கல. மாவட்ட செயலர் திரு கே கே செல்லப்பாண்டி சார்பாக முத்துச்சாமி மாடு தர்மா மாடு சூப்பர்.